சீர்கொண்ட தலமான இலங்கை மேவும் செல்வமுரு வங்கக் கடல் திரைகள் சூழும் ஏர்கொண்டதாலையோர் கடலினோரம் இயல்பாக கோயிலது கொண்டதாயே. கார் கொண்ட நரசிங்க காளிதாயே கைதனில்லரி தோலம் தான் பிடித்து பார்கொண்ட பலகடியார் பணிந்தோம் அம்மா. பரிவுடனே வலவரங்கள் அருளுவாயே. சீரான தங்கதிரோன் சிறந்து நோக்க தேவியே நின் கோயில் தானே கொண்டாய். பேரான உன்பதியை தேடி வாரோம் பெட்பாக உண்மைமை நம்பியேதான். கூரான கொடும் சோலம் தானேந்தே கோபமது தான் தனிந்தே ஒளிராவாராய். பாரான உன்பதிக்கு வந்தோம் அம்மா. பராவரியே எங்களை நீ காத்திடாயோ. நீளமான சூழ்கடலின் கரையிலேதான் நித்தமும் வந்தடியார்கள் தொழுது போற்ற மூலான பிளம்பாய் கோபம் கொள்ளும் மூர்த்திதலம் தீர்க்கமது கொண்டதாயே. ஆழமான உன்பதையை தேடி வாரோம் ஆட்சியரே உன்மனது தான் இறங்கு. ஏழை மனம் தான் மகிழ வந்தோம் அம்மா. ஏந்திலையே எங்களை நீ காத்திடாயோ. காதார உண்மையுமே கூறுகின்றோம் காசினியில் நல்லிரக்கம் தானே கொண்டு தேவர்கள் அந்துயரம் தீர்க்கவன்று தேராத கோபமது தாயே கொண்டு நாவார நரசிங்க காளியானாய் நற்பதில் நலம் சிறக்க கோயில் கொண்டாய். தேவியரே உன்பதிக்கு வந்தோம் அம்மா. தேற்றங்கள் சொல்லியமை காத்திடாயே. நிறையாக வருதிரைகள் ஓசையோடு நித்தமுமே பூசையதே தானே ஏற்றே குறையாத கொடும்பினிகள் தீர்க்கவன்றே கொண்டாடி நின்பதிக்கு வருகுவோர்க்கும் திரையாத நின்று நீயும் காட்சி தந்தே செல்வியே பலவரங்கள் நீ கொடுப்பாய். முறையாக உன்பதிக்கு வந்தோம் அம்மா.
முக்திவரம் தந்தம்மை நீ காத்திடாயே. மானிடர்கள் வந்துனது மகிமை சொல்லி மனமகிழ வரங்கள் பல தானே பெற்று தேனினிய நல்ல பல வகைகள் கொண்டோ சிறப்புடனே நற்பூதை தானே செய்வார். மானனைய விழியாரே மகிமை வேற்று வந்துனது திருக்கோயில் தானே கொண்டாய். ஈனமர உன்பதிக்கு வந்தோம் அம்மா இறங்கியே மை கைவிடாமல் காத்திடாயே. திரைகடலினது ஓசைதானே கேட்டு செப்பமுடனே நல்ல பூதை கொண்டு உரையாக உன்மகிமை சொல்லுவேன் நான் ஒன்றோடியே உன் மனது தான் இறங்கு. நிறையாக நின்றடியார் போற்றுவோர்க்கோ நித்தமுமே உன் காவல் தானே அம்மா. சிரம் கூப்பி உன்பதிக்கு வந்தோம் அம்மா தேவியே எங்களை நீ காத்திடாயோ. கூர்மைதரே சிங்கமதே வாகனமாய் கொண்டாய் கொண்டாடி வருகும் அடியார் குதவியானாய். பார்வெருகு பள்ளையக்காரியானாய் பகரறிய பற்றூலம் கையில் கொண்டாய். கார்வெருகு கடற்கரை காளியானாய் காடறிய ஒற்கொடியே காட்சிதாராய். ஊர்வெருகும் முன்கோயில் வந்தோம் அம்மா உத்தமியே எங்களை நீ காத்திடாயே. அறுபத்தி நான்கு கலை அமர்ந்து கொண்டாய் அளப்பரிய ஆலயத்தில் ஆட்சி கொண்டாய். உறுப்பாக உயர் வடிவம் தாங்கி நின்றாய் குத்தமியே எங்கள் துயர் கொணாதோ. சிறப்புடனே பலபடியா தொழுது போற்ற தேவியரே எங்களை நீ காக்கொணாதோ. பொறுப்புடனே உன் கோயில் வந்தோம் அம்மா பூவையரே எங்களை நீ காத்திடாயே.
பாரான வெண்மணலில் கோயில் கொண்டாய் பக்குவமாய் பலகடியார் பணிந்து போற்ற சீரான தேவர் குல சிவக்கொழுந்தே செப்பினேனுன் புகழை தாயே நானும். கூரான வெண்பகழிகையில் கொண்டாய் கூரறிய துடலை நடமாடி நின்றாய். காரான உன்பதிக்கு வந்தோம் அம்மா காட்சி தந்து எங்களை நீ காத்திடாயே. நலமான நரசிங்க காளிதாயே நல்லதொரு நற்பதையாம் கோயில் கொண்டாய். உலகான துன்மையுமே சொல்லக் கேளாய் உனை வல்ல தெய்வம் ஒன்று உலகிலுண்டோம். நிலையான தாளை நகர் கடலினோரம் நித்தமுமே நேடுவதம் நீ கொடுப்பாய். பலமான உன்பதிக்கு வந்தோம் அம்மா பார்வதியே எங்களை நீ காத்திடாயே. ஊழிகாலத்திலே ஒளியாகி நின்றாய் ஒன்னுதலே உன்மனதே தான் இறங்கு. ஆலிசூழ் கடற்கரையில் அமர்ந்ததாயே அருமையான பல புதுமையை அடியார்க்கீந்து. ஏழுலகில் உனக்கு நிகரில்லை அம்மா எந்திரையே உன் மனது தான் இறங்கு. மூழுதிரை கடற்கரையில் அமர்ந்ததாயே முத்தி தந்து எங்களை நீ காத்திடாயே. ஏகமுரு சிவனிடப்பாகம் அமர்ந்ததாயே எப்போது எம்பினிகள் திக்குணாதோ. நாகமுரு நரசிங்க காளிதாயே நல்லதொரு நற்பதையாம் கோயில் கொண்டாய். வேகமொரு உன் கோபம் தனிந்திடாதோ மேன்மை ஒரு துலமது ஏந்தி நின்றாய். பாவமர உன்பதைக்கு வந்தோம் அம்மா பராசக்தியே எங்களை நீ காத்திடாயே.
கருநீலமேனியரே காட்சிதாராய் காதார உண்மையுமே பாடுகின்றோம். வருதிரைகள் மோதி வரு வடிவு கொண்டு வல்லவதே நல்லதென வந்தமர்ந்ததாயே. இருவிழிகள் எரிகணல்கள் தானே சிந்த இயல்பான கோபமது தானே மாற்றே. நறுமலர்கள் கடிமனம் கண்டதாயே. நற்கதே தந்தங்களை காத்திடாயே. ஆதிசக்தி நாயகியே கருளும் அம்மா, அன்பான உன் பாதம் பணிந்தோம் அம்மா. சோதிமுடி தரித்தவளே தோகையே நின் சொற்புகள் செப்பினேன் தாயே நானும். மோதிவரு கொடுவினிகள் தீர்த்திடாயோ, முத்தி தந்து எங்களை நீ காத்திடாயோ. நாதி என்றுன்னை நான் நம்பி வந்தோ, நரசிங்க ஆளித்தாயே காத்திடம்மா.